இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட இந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களித்து சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்கோணம்ன்ற அடிப்படையை தான் வாக்களித்து தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் பிரமனை கதிரைக்காகவும் சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை பிடித்தவர்கள் கூட்டம் இல்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம் நாங்கள் ஏன் தமிழரசுக் கட்சியோடு பேசவில்லை என்றால் தமிழரசுக் கட்சி ஒருதலைப் பட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் உறுதி கொண்டோம் நேற்று பின்னேரம் தமிழ் தேசிய பேரையுடைய பங்காளி அமைப்பருடைய தலைவர்களும் சந்தித்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு பிற்பாடு எங்களுடைய எடுத்த ஒரு சில முயற்சிகள் தொடர்பாக நாங்கள் கடந்த ஆலோசித்தோம் அந்த வகையிலே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தேர்தல் நடைபெறுவதற்கு முதல் தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஒரு புரிந்துணை ஏற்படுத்துகின்ற நோக்கோடு நாங்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டோம் அந்த முயற்சிகள் அடிப்படை தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக அமைந்தது ஆனால் துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சி அந்த முயற்சியிலேருந்து ஒருதலபட்சமாக விலகி கொண்டார் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி உலகிக்கொள்ளாவிட்டு விட்டாலும் கூட தேர்தலை தாங்கள் தனியே சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்து செயல்பட்ட தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி பல தடவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு சைக்கிள் சின்னத்தில் போட்டி போடுகின்ற தமிழ்த் தேசிய பேரவையோடு ஆட்சி அமைக்கிறதாக கூறியிருந்தார்கள் அந்த பின்னணியிலே நாங்கள் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களோடு நாங்கள் பேசி கொள்கை அளவிலே ஒரு வணக்கப்பாட்டுக்கு வரலாமல் இருந்தால் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தமிழரசுக் கட்சியோடையும் பேசுவதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கம் என்ற நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு கேட்டிருந்தோம் அவர்கள் அந்த இடத்துல வந்து தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி ஒரு முடிவொன்று எங்களுக்கு ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி இவரைக்கும் அவர்கள் எங்களிடம் இவரைக்கும் சொல்லவில்லை அந்த ஒரு பின்னணியிலே தான் நாங்கள் நேற்றிரவு சமத்தோம் தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலிலே விசேஷமாக மூன்று சபைகளிலே தனிப்பரும் கட்சியாக நாங்கள் வந்திருக்கிறோம் குறிப்பாக கருத்துத்துறை நகரசபை கல்வெட்டுத்துறை நகரசபை சாவச்சேரி நகர சபை இந்த மூன்று சபையிலே வந்து நாங்கள் அதை கூடுதலான வாக்குகளை பெற்ற அமைப்பாக இருக்கின்றோம் அதேபோன்று ஊர்காவத்துறை பிரதேச சபையிலே தமிழ் தேசிய கட்சியால் மட்டத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கு கூடுதலான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றன அந்த வகையிலே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் இந்த நாலு சபைகள் அதாவது கருத்துறை நகரசபை சாவச்சேரி நகரசபை வெல்வெட்டுத்துறை நகரசபை மற்றும் ஊர்காவத்துறை பிரதேச சபை இந்த நாலு சபையிலேயும் நாங்கள் தவிசாளர் பதவிக்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவோம் ஏனைய சபைகள் தொடர்பாக நாங்கள் மற்ற கட்சிகளோடு இதுவரைக்கும் எந்த குடிந்துணவும் ஏற்படாத இடத்திலே நாங்கள் அந்த சபைகளிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சிக்கு தமிழ் தேசிய கட்சிக்கு தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு வாக்கை பெற்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை தேவைப்படுகின்ற பொழுது வழங்குவதாகும் அப்படி இல்லாத இடத்துல நாங்கள் நிச்சயமாக வந்து போட்டி போட இல்லை அவர்களுக்கு எதிராக நாங்கள் போட்டி போட மாட்டோம் அண்ட முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் நாங்கள் முன்னும் சொல்லுகின்றோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு அணக்கப்பாடு மரமாக இருந்தால் உறுதுகளைபட்சமாக பேச்சுவார்த்தையை முறிச்ச தமிழரசு கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களித்திருக்கிறார் சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்கோணம் அடிப்படையில் தான் வா வாக்களித்திருக்கிறார் அதில் சில வழியில் இந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலித்துக்கின்ற இந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் விரமனே கதரைக்காக சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை கொடுத்ததில் பொருத்தமில்லை என்று தான் நாங்கள் கருதுகின்றோம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம் நாங்கள் ஏன் தமிழகக் கட்சியோடு பேசவில்லை என்றால் தமிழரசுக் கட்சி ஒரு தலைபட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் உலகிக்கொண்டார் ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அப்படி விலகிக்கொள்ளவில்லை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களிடம் சொல்லி வருகிறோம் நாங்கள் இடையிலே வந்து ஒரு புதிநிலை ஏற்பட்டால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை பேச்சுவார்த்தையோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கம் வருவதை விரும்பாத தமிழரசுக் கட்சியுடைய தலைமைக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையிலே தான் நாங்கள் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச விரும்புகிறோம் அவர்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லாவிட்டாலும் வந்து அவர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசித்து இது இனத்துடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை இந்த அணுகுமுறையை கழகப்படுத்தும் ஏன்னா என்னை பொறுத்தவரையில் வந்து தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் நேர்மையாக பயணிக்கத் தேற ஏன் நீங்கள் பேச ஒரு எடுக்கப்பாடுக்கு வர முடியாதுன்னு எங்களை கண்டாவிளங்கு நீங்கள் தமிழ் தேசியத்தை சும்மா தேர்தலுக்காக பாவித்து வாக்கை பெற்று ஒற்றையாட்சிக்கு நாங்கள் விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட பேசுகிறதுக்கு ஒரு தேவையே இருக்கப் போவதில்லை மாறாக வந்து நீங்கள் அந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு இணக்கப்பாடு வாரதை வந்து நீங்கள் இந்தளவு தூரத்துக்கு தடுக்கலாம் இந்தளவு தூரத்துக்கு நீங்கள் தவிர்க்க பார்க்க ஆகவே தமிழ் தேசிய சிந்தனைக்கு நேர்மையாக நீங்கள் பயணிக்க தயாரென்றால் எங்களை பொறுத்தவரை வந்து அப்படியே ஒரு இணக்கப்பாடு வாரதுக்கு ஒரு தடையும் இருக்க முடியாது ஆகவே இந்த கருத்துக்களையும் நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் இந்த முடிவுகளை இப்போதைக்கு எந்த விதமான புரிந்துணர்வும் இல்லாத இடத்துல நாங்கள் இப்படி ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறதுக்கான எப்போதைக்கு வந்து நாங்கள் யாழ் மாநகர சபையில் அப்போ இலங்கை தமிழரசு கட்சியினை வேட்பாளர்கள் ஆரோ யாழ் மாநகர சபையில் அதில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் இனத்தல் ஒரு வேட்பாளரையும் வந்து நிறுத்தப்போகுதில்லை மாநகர சபையிலேயோ நான் குறிப்பிட்ட அந்த நாலு சபைகளை தவிர்த்த வேறு எந்த ஒரு சபையிலையும் வந்து இப்போதைக்கு ஒரு புரிந்துணர்வு இல்லாத பட்சத்தில் நாங்கள் வேட்பாளர்களை இறக்கப் போவதில்லை நாங்கள் நாங்கள் தமிழ் தேசிய பேரவை கூடுதலான வாக்குகளை பெற்று ஆசனங்களை பெற்ற மட்டும் மட்டும்தான் வேட்பாளர்களை வந்து நாங்கள் இறக்கோம் ஏனைய சபையில் தமிழ் தேசிய கட்சியில் அதை வலிக்குமா ஒரு புரிந்துரவு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு தமிழ் ஆணை மக்கள் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்காக தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள்தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அதில் நாங்கள் தெளிவு அதான் நான் எந்த ஒரு இடத்துலையும் வந்து எவரையும் வந்து தோக்கடிக்கிற நோக்கம் இல்லை அந்த வகையில் வந்து ஒரு தொழில்நுட்பம் இல்லாத இடத்துல நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் கூடுதலான வாக்கை பெற்ற தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற தரப்புக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கும் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூடுதலாக வாக்க பெற்ற ஆசனங்களை பெற்ற சபைகளில் நாங்கள் போட்டியிடுவதற்கு முடிவு எடுத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களை நேற்றைய தினம் சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் இந்த நிலையில் வந்து அதிகமான ஆசனங்களை பெற்ற தமிழக கட்சிக்கு நாங்கள் தங்கள் ஆதரவை அந்த சபைகளில் கொடுப்போம் என்று சொல்லியும் அதே அதனால ஏனைய சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகமாக பெற்றிருந்தால் அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று முடிவுக்கு வந்திருக்கிறதாக சொல்லியிருந்தார் இதை நீங்கள் அப்படி பேச தேவையில் நாங்கள் பேசாமலே அந்த முடிவுக்கு தான் வந்துருந்தோம் இதுக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை எதுக்கு மக்கள் வந்து கமிட்டி ஏசியத்துக்காக வாக்களிக்க இல்லைன்றதான் எங்களுக்கு அதாவது நாங்கள் பேச வேணும் பேசி ஒரு நணக்கப்பாடாக வரவேணுன்ற அடிப்படையில் மக்கள் அந்த விருப்பத்தை ஏற்படுகிறார்கள் ஆனால் அதை செய்யாமல் வருமான இந்த தேர்தலுக்கு பிறகு இந்தளவுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணை சிங்கள பௌத்த பேரன்வாதத்தை நிராகரித்து ஆறு மாதத்துக்குள்ளே நிராகரித்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்கினத பிறகும் நாங்கள் அந்த அடிப்படையிலே பேசி ஒரு வர இணக்கப்பாட ஆசனங்களை முடியாதுக்காக மட்டும் தான் நாங்கள் செயல்படுறோமா இருந்தால் ஒன்றும் இல்லை நாங்கள் எவரோடையும் கலைக்காமல் ஒரு பெருந்தொருக்கு இல்லாமல் தான் நாங்கள் சொன்னாங்க யாருக்கு கூட கூட இருக்கோ அந்த இடங்களுக்கு வந்து நாங்கள் அவர்களை ஆட்சி அமைக்கிறது கூடுவோம் நீங்க பேசிடு நீங்கள் அதை கொண்டு செய்ய ஒரு விஷயம் பேசுறது எண்ணத்துக்காக அதை தாண்டியும் வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அணக்கப்பாடு வருவது வந்து அதுக்காகத்தான் மக்கள் ஆணைய கொடுத்த அது நடக்காமல் இருக்கிறது தான் கவனம் நகர விழாக்கள் அது காலப்போக்கில் வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த இந்த தேர்தல் பிற்பாடு வந்து இந்த முழுமையால ஒரு சில ஒரு சில என்ன சொல்ற பின்னடைவுன்றால் நாங்கள் எதிர்பாராத ஒரு சில பிற உதாரணத்துக்கு வந்து திரு சிவாஜி லிங்கத்தை எடுத்துக்கொண்டால் அவர் தான் எங்கள் முதன்மை வேட்பாளர்கள் ஆனால் எங்களுக்கு பட்டியலில் வந்து ஒரு ஆசனம் கிடைக்க கல்வெடுக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் தீர்த்துக்கொள்வதற்கு அதையும் தீர்க்கிற தீர்க்கிற வகையில் ஒரு ஒரு திட்டமிட்ட வகுத்து நாங்கள் அந்த எங்களுக்கு வர வேண்டியது மக்கள் கொடுத்திருக்கிற அந்த பிரகாரம் வந்து எங்களுக்கு வர வேண்டிய இடத்துல நாங்கள் அந்த சவையினமாக கொடுக்குறோம்